ஒரு இந்திய குடிமகன் எந்த மாநிலத்திலும் சொத்து வாங்கலாம். குடியிருக்கலாம். ஒருவரே 10 மாநிலங்களில் கூட வீடு வைத்திருக்கலாம். அவ்வப்போது அங்கங்கு சென்று தங்கலாம். அதனால் 10 மாநிலங்களிலும் அவர் வாக்களிக்க முடியுமா? ஒரு மாநிலத்தில் வாழக்கூடிய ஒருவர் கூட அந்த மாநிலத்திற்குள் 10 இடங்களில் வீடு வைத்திருக்கலாம். அந்த 10 வீடுகளிலும் அவ்வப்போது சென்று தங்கி வரலாம். அதனால் அவர் 10 இடங்களிலும் வாக்களிக்க முடியுமா? ஒருவருக்கு ஒரு நேரத்தில் ஒரு வாக்கு தான் செலுத்துவதற்கு உரிமை உள்ளது. 10 இடத்தில் வீடு வைத்திருப்பதால் அல்லது அவ்வப்போது சென்று தங்குவதால் அந்த 10 இடத்திலும் ஒருவர் வாக்களிக்க முடியாது. அதில் ஏதேனும் ஒரு இடத்தில் தான் ஒரு முறைக்கு ஒருவர் வாக்களிக்க முடியும். தீவிர வாக்காளர்கள் பட்டியல் திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் இன்னும் 2-3 மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் அவசர அவசரமாக கையில் எடுத்து தீவிரமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. மக்களிடம் பூர்த்தி செய்து பெறுவதற்கு படிவங்களை வழங்கி வருகிறது. அந்த படிவத்தில் வாக்குரிமை கோரும் விண்ணப்பதாரர்களிடம் வாக்காளர்கள் ஆவதற்கான தகுதியை நிரூபிக்க பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பிக்க கோரியுள்ளது. அதில் 13ஆவது ஆவணமாக கோரியுள்ளது பலருக்கும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புவதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. அந்த 13ஆவது ஆவணம் 2025 ஐ தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழக வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு பீகாரின் வாக்காளர் பட்டியல் பிரதி எந்த வகையில் சம்பந்தப்பட்டது? எந்த வகையில் தேவைப்பட்டது? இதுதான் இன்று எழுந்துள்ள பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் இடம் அளிக்க கூடியதாகும்.